ஆண்களின் பாலுணர்வை குறைக்கும் உணவுப் பொருள் எது? ஆப்ஷன் ஏ கறிவேப்பிலை, பி புதினா, சி பொன்னாங்கண்ணி, டி கோத்தமல்லி. சரியான விடை பி புதினா. உடலுறவில் ஆரோக்கியமான ஆணுக்கு எவ்வளவு நேரத்தில் விந்து வெளியேற வேண்டும்? ஆப்ஷன் ஏ ஏழு நிமிடங்கள், பி ஐந்து நிமிடங்கள், சி பன்னிரண்டு நிமிடங்கள், டி இரண்டு நிமிடங்கள். சரியான விடை ஏ ஏழு நிமிடங்கள். உடலுறவில் அடிக்கடி உச்சக்கட்டம் அடையும் பெண்கள் எப்படி இருப்பார்கள்? ஆப்ஷன் ஏ திறமையாக, பி களைப்பாக, சி கோபமாக, டி அழகாக. சரியான விடை டி அழகாக. உடலுறவின் போது பெண்கள் இருகால்களையும் உயர்த்தினால் என்ன அர்த்தம்? ஆப்ஷன் ஏ விரித்து கொடுக்க, பி உச்சகட்டம் அடைய, சி வலியை குறைக்க, டி எதுவும் இல்லை. சரியான விடை சி வலியை குறைக்க.